ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதிக்கு வரக்கூடிய நீர்வழித்தடத்தை அப்பா அவர்கள் அடைச்சு வச்சிருப்பதாகவும் மலைப்பாதையும் ஆக்கிரமித்து வைத்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் தான் தமிழ்நாடு சபாநாயகர் இப்பொழுது சீமானும் அவருடைய தம்பிகளும் வந்தால் ஊடகங்கள் வரும். ஊடகங்கள் வந்து இந்த பதாகை திறப்பதை எடுப்பாங்க. அவங்க பக்கத்திலேயே அப்பாவுடைய தோட்டம் இருக்கு, அப்போ அதை பார்வையிடுவாங்க. அது கவனம் ஈர்க்கப்படும். கவனம் ஈர்க்கப்பட்டா எதுக்காக அப்பா இந்த வழித்தடத்தை இந்த மலைவதிப்பாலையை அடைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு பேசும் பொருளாக மாறும். கூட்டு வெளுத்து போயிடும், அவருடைய சாயம் வெளுத்து போயிடும். கிட்டத்தட்ட ம மேய்ச்சல் நிலத்துல நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை ஆக்கிரமித்து அதுல இவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் சொகுசா வாழ்றதுக்கு, இவர் குழுகுழுன்னு வாழ்றதுக்கு மக்கள் அங்க வந்து போக முடியாத அளவுக்கு நீர்வழித்தடத்தையும் ஆக்கிரமிச்சு, ஏன் நீர்வழித்தடத்தை இவர் ஆக்கிரமிக்கிறார் அப்படிங்கிற அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நீர்வழித்தடத்தை ஆக்கிரமிக்காம இருந்தா ராதாபுரம் தொகுதியில் கூடிய நூத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட குளங்கள் நிறைஞ்சிரும். ராதாபுரத்துல குளங்கள் நிறைஞ்சா விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழிச்சிட்டா கம்மி ரேட்டுக்கு எல்என்டி போன்ற நிறுவனங்கள் அங்க நிலத்தை வாங்க முடியாது. எல்என்டி ஒரு பக்கம், இந்த காற்றாலை ஒரு பக்கம், நிலத்தை வாங்க முடியாது. அப்ப நிலத்தை மக்கள் விற்கணும் அப்படின்னா அங்க விவசாயம் இருக்கக்கூடாது. இங்க கல்குவாரி அமைப்பதற்கும் காற்றாலை அமைப்பதற்கும் நிலங்கள் வறண்டு கிடக்கணும்.